குயிக்காக செய்கிற ஒரு Chicken curry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் சிக்கன் எடுத்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு சோம்பு, ஹோல் கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப 2 பச்சை மிளகா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டு 3 தக்காளியையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு சால்ட்டும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கன் பீசஸை ஆட் பண்ணி விட்டுருங்க. நான் இன்றைக்கி நியர்லி 1 kg chicken கிட்ட ஆட் பண்ணி விட்டுருக்கேன். சிக்கன் எல்லாத்தையும் இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு கவர் பண்ணி வச்சுருங்க. சிக்கன்லேருந்தே வாட்டர் ரிலீஸ் ஆகி நல்லா குக் ஆகிடும். இது குக் ஆகிற டைம்லேயே நம்ம ஒரு பேஸ்ட் ஒன்று அரைச்சிடலாம். தேங்காய் சோம்பு ரெண்டையும் மிக்சியில் அரைச்சிடலாம். 10 to 15 மினிட்ஸில் நல்லா சிக்கன் வந்து குக் ஆயிரும். இந்த டைமில் நம்ம தேவையான ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர், தனியாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2 to 3 minutes நல்லா வதக்கி விட்டுட்டு முன்னாடியே அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை ஆட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோன்னா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டாட்டா.